கண்ணியத்துக்குரிய ஏக இறைவன் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம் அனைவருக்கும் அந்த ஏக இறைவன் அல்லாஹ்வின் அருள் உண்டாவதாக. இப்ப கடந்த நாளா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதரை பத்தி பார்த்துக்கிட்டு வந்தோம். எல்லா இறை தூதர்களும் கடைசியாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி தூதர் என்பதையும் பார்த்தோம். அப்ப இறுதி தூதருக்கு வந்து விளக்கம் என்னன்னா இறுதி வேதம். அப்ப வேதமும் இறுதி, தூதுவும் இறுதி, நபியும் இறுதி. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து நாம குர்ஆன்ல பார்த்தோம். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா நம்மளோட சேர்ந்து வாழ்ந்த மக்கள்கள், நமக்கு முன்ன உள்ளவங்க, அதாவது மத தலைவர்கள், இயக்க தலைவர்கள், இப்படி பல அரசியல் தலைவர்கள், இவர்களெல்லாம் வந்து அல்லாஹ்வுடைய தூதரை நிறைய பாராட்டி இருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த திருமறை அல் குர்ஆனையும் ஓதி இருக்காங்க. அப்ப அவங்க படிச்சிருக்காங்க, அல்லது கொஞ்சம் அறகுறையா படிச்சாலும் அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த கான்செப்டை வந்து யாரும் மறுக்கல. அந்த குர்ஆனுடைய கான்செப்டை யாரும் மறுக்கல. இத பாத்தீங்கன்னாக்கா நீங்க இந்த 100 மைக்கேல் ஹார்ட், அவர் ஒரு யூதர் தான், அவர் பக்கா யூதரு. அவர் வந்து 100 நபர்கள் அப்படிங்கிறத அந்த புத்தகத்துல வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து ஒன்னாவது இடத்துல வச்சிருக்காரு. ஏன் வச்சிருக்காருன்னா பல காரணங்கள் சொல்ற. ஒரு காரணம் என்னன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் எந்த வார்த்தைகளெல்லாம் சொன்னார்களோ அதை வந்து நடைமுறையில் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்குது, ஆகவே அவரை நான் ஒன்னா நம்பர்ல வைக்கிறேன்னு சொல்றாரு. சில தூதர்கள், சில பேரு, சில அறிஞர்கள் சொன்னது வந்து மக்கள் பின்பற்றுவதில்லை. ஆனால் இந்த முகமது நபி சொன்னதை முழுக்க முழுக்க இந்த மக்கள்கள் பின்பற்றுகிறார்கள். ஆகவே நடைமுறையில் உள்ளது, இன்னைக்கு நடைமுறையில் உள்ளது. 1400 ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்த முகம்மதுனுடைய வார்த்தைகளை இன்னைக்கும் இந்த மக்கள்கள் பின்பற்றிக் கொள்கிறார்கள். அவர்களை முகம்மதை நான் வந்து ரசூலை வந்து ஒன்னாவது இடத்துல வைக்கிறேன்னு சொல்லிட்டார். அடுத்தது உலகத்திலேயே பேர் வந்து அதிகமா வைக்கிற பேர் வந்து இந்த முகம்மதுங்கிற வார்த்தையை வந்து நிறைய இன்னொரு அறிஞர் சொல்றாரு, தன்னுடைய மக்கள் தன்னுடைய பேருக்கு முன்போ அல்லதுக்கு பேருக்கு பின்போ வைப்பார்கள். அந்த முகம்மது என்கிற வார்த்தை வந்து உலகத்தினுடைய பேர் ஒட்டுமொத்த பேர்ல பாத்தீங்கன்னா இதுதான் அதிகமாக இருக்குது. முகம்மது ஜவஹர் வைப்பாங்க, ஜவஹர் முகம்மதுன்னு வைப்பாங்க, முகம்மது கபீர்னு வைப்பாங்க, கபீர் முகம்மதுன்னு வைப்பாங்க. அப்போ முகம்மதுங்கிற இறை தூதருடைய திருநாமத்தை ஒரு ஒரு நன்மைக்காகவும் பரக்கத்துக்காகவும் தன்னுடைய பேருக்கு முன்னால வைப்பாங்க அல்லது தன்னுடைய பேருக்கு பின்னால வைப்பாங்க. அப்ப இது ரெண்டாவது. மூணாவதா பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு நம்மளோட இருந்தவர், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இறந்தவர், கொஞ்சம் வருடத்துக்கு முன்னாடி விவேகானந்தரும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தத்துவத்தை சொல்லணும், சகோதரத்தை பேணியவர் உலகத்துல யாருமே இல்லை, முதல் நம்பர் முகமது நபிக்குத்தான் நான் கொடுப்பேங்கிறார். சகோதரத்துவம் சமத்துவம். அப்ப சகோதரத்தையும் சமத்துவத்தையும் சொன்ன இந்த விவேகானந்தர் தான் அமெரிக்கால வந்து சகோதரர்களே பிரதர்ஹுட்டை பத்தி பேசும்போது அல்லாஹ்வுடைய தூதர் தோழர்களே அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தையை தான் அங்க ஞாபகப்படுத்தினார். இது அவருடைய புத்தகத்திலையும் நமக்கு இருக்குது. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் சொல்றாங்க. அதுல இப்ப நம்ம குறிப்பிட்ட பாத்தீங்கன்னா பாரதியார். பாரதியார் வந்து ஆரம்ப காலத்துல எத்தனையோ கடவுளை வணங்கியிருக்கலாம். அவருடைய கொள்கைகள், அவர் மனப்பக்குவம்னா நமக்கு தெரிஞ்சுக்கிட்டே வரும். அவரை நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நிலைமையில இருந்து மாறி மாறி வருவார். அதே மாதிரிதான் ராமானுஜர் அவர்கள் வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ்ல மாறி மாறி வருவாங்க. கடைசி ஸ்டேஜ்ல போய் ஒரு இறைவனைத்தான் அவங்க குறிப்பிட்டு சொல்லுவாங்க. அப்போ ஓர் இறைவனை குறிப்பிட்டு சொல்லும்போது அவர்கள் எந்த மதத்தை சார்ந்தவராலும் இருந்தாலும், எந்த வேதத்தை அடிப்படையா வந்தாலும், எந்த கொள்கையை அடிப்படையா இருந்தாலும், அவர்கள் பொதுவாக ஒரு நேர்மையான மனதை கொண்டு நேர்மையான எண்ணத்தை கொண்டு பார்க்கின்ற போது ஒன்று ஒன்றும் தவறு தவறு என்று நினைத்து இது சரியல்ல சரியல்ல இதுதான் சரி என்று ஒரு கடவுள் கொள்கைக்கு வந்தவர்கள் தான் இவர்கள். அதுல பாத்தீங்கன்னா பாரதியார் இன்னைக்கு நம்ம சொல்லலாம். பாரதியார் வந்து அல்லாவை பத்தி ஒரு பாடலை எழுதியிருக்கார், கவிதை. ஏன்னா அவர் கவிதை தான் அவருக்கு தெரியும், அதுதான் அவருக்கு உயிர் மூச்சுங்கும் போது அந்த உயிர் மூச்சியாகிய கவிதையில வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கவிதையிலே பாடியிருக்கார். அவருடைய ஊரு முற்றூர் நினைக்கிறார். அந்த முட்டூர்ல நம்ம இருக்கு. அந்த ஊர்ல அவருடைய காலத்துல வந்து முழுமையா குர்ஆன் நமக்கு கிடைக்கல. குர்ஆன் வந்துருச்சு, ஆனா அதனுடைய தமிழாக்கம் மற்றவையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருந்திருக்கு, நிறைய கிடைக்கல. அப்படிப்பட்ட பாரதியார் வந்து ஒரு நண்பர், ஒரு ஆலிம் பெருமானாரை நண்பராக்கி அந்த ஆலிம் வந்து இவருக்கு நிறைய குர்ஆனுடைய வசனங்களை எல்லாம் சொன்னதால அவைகளை கோர்த்து அல்லாவை பற்றி ஒரு பாடல் எழுதுகிறார். அந்த பாடல் வந்து ஒரு சிறுக்குங்கிற வார்த்தை கூட இருக்காது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து பாடியும் அவர்கள் சொன்ன வார்த்தையை சேர்த்து அவர் பாடிய போது இந்த முகமது நபி சொன்ன வார்த்தையில ஒரு சிறுக்கும் இல்லை என்பதை அல்லாவை அவர் பாடியிருக்கார். அப்ப எந்த அளவுக்கு வந்து அவர் ஆய்வு செய்திருக்கார் என்பதை நான் பார்க்கணும். இது வந்து இன்னும் இதுல பார்க்கும்போது இன்னும் அவரை பார்த்தீங்கன்னா அவர் வந்து லா தஹ்சன் இன்னல்லா மானா, அல்லாஹ் நம்மளோடு இருக்கிறான் என்ற அந்த ஒரு வரி இருக்கு பாருங்க. லா தஹ்சன் இன்னல்லா மானா, 9வது அத்தியாயம் நினைக்கிறேன், 48வது வசனம் நினைக்கிறேன். லா தஹ்சன் இன்னல்லா மானா, நம்மளோடு இறைவன் இருக்கிறான் போது அந்த குகையில வந்து அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் அவருடைய முதல் நண்பர், ரொம்ப முக்கியமான க்ளோஸ் ஃப்ரெண்டு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் வந்து இந்த எனிமிட்ட, இந்த விரோதிகள்ட்ட தங்களை காப்பாற்றிக் கொள்ள ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடம் போகும்போது அந்த குகையில வந்து ஒளிந்திருந்தார்கள். அப்ப அந்த குகையில ஒளிந்திருக்கும் போது எதிரிகள் வந்து கண்படாம இருக்கணும் என்பதற்காக செலந்தி வந்து அந்த இடத்த வந்து மூடி இருக்குது. அப்ப இந்த இடத்துல வந்து அபூபக்கர் சித்திக் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே பயமா இருக்க, நம்ம கிட்ட வந்து விரோதிகள் வந்துட்டாங்க, நல்ல காலடி சத்தம் கேக்குது, ஆகவே நம்முடைய உயிருக்கு ஆபத்து நெருங்குது என்பதை தெளிவாக சொல்லும் போது அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் வந்து தைரியத்தை மூட்டுறாரு. லா தஹ்சன் இன்னல்லா மானா மானா, பயப்படாதீர்கள், அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். அப்ப அந்த வார்த்தையை வந்து பாரதியார் வந்து தன்னுடைய விளக்க உரையில் எழுதுகிறார். அதை நான் படிச்சு பார்த்தேன். அப்ப இறைவன் யார் ஒருத்தவன் நம்மிடம் இருக்கிறானோ எந்த விதமான பயமும் நமக்கு இல்லை என்பது ரொம்ப துணிச்சலா சொல்லியிருக்காரு. அதே தான் ராமானுஜரும் சொல்லியிருப்பாரு, அதே தான் வள்ளலார் அவரும் சொல்றாரு. கடைசியில ஒவ்வொரு ஸ்டேஜா போய் கடைசி ஸ்டேஜுக்கு போவார். அல்லாஹு நூறு சமாவாத்தி, இந்த அல்லாஹ் என்பதை கடவுள்னு வைத்து கடவுள் ஒளிமயமானவன் சொல்லியிருக்காரு. அப்ப எல்லா தீர்க்க தரிசிகள் நல்லடியார்களை பாத்தீங்கன்னா எல்லாருமே ஒரு ஸ்டேஜில் இருப்பாங்க. அந்த ஸ்டேஜில மாறி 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 கடைசியில ஒரு இடத்துக்கு தான் வர்றாங்க. அந்த ஒரு இடத்துக்கு வர்ற இடம் தான் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிகப்பெரிய கடவுள், மிகப்பெரிய இறைவன், மிகப்பெரிய இறைவன் ஒருவன் தான் என்ற நிலைமைக்கு வர்றாங்க. இதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. அப்ப இந்த இடத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழுகிறோம் என்று நாம புகழக்கூடிய வார்த்தையெல்லாம் பார்க்கும்போது, எதுக்கு நான் பாரதியார சொன்னேன்னா, அந்த பாடலை நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சிறுக்கு வார்த்தை கூட இருக்காது. ஆனா இன்றைய காலத்துல வந்து அல்லாஹ்வுடைய தூதரை புகழ்றோம்னு நிறைய சிறுக்கு வார்த்தைகள் சேர்க்கிறோம். அந்த சிறுக்கு வார்த்தைகளை பெரும்பாலும் நீங்க நீக்கிட்டீங்கன்னா அந்த புகழ் வந்து அல்லாஹ்வுடைய தூதருக்கு நம்ம சொல்றதுல ஒண்ணும் தப்பு இல்லை. ஏன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே அவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது பிள்ளைங்கள்லாம் பாடுது, பெருநாள் தொழுகை பிள்ளைங்கள்லாம் பாடும்போது அவர் நாளையை அறியக்கூடியவர், இதெல்லாம் அதிர்ஷ்டம், அவர் நாளையை அறியக்கூடியவர் சொல்லும் போது அப்படி என்ன சொல்லாதீங்க, நாளையை அறியக்கூடியவன் அல்லாதான் என்று சொல்லி காட்டுறார்கள். அப்படி உஷாரா உள்ள இறை தூதர், அந்த இறை தூதர்களை அவர்கள் எந்த அளவுக்கு உஷாரா இருந்தார்களோ அந்த அளவுக்கு நாமளும் உஷாராகவும் வேண்டுதலாக இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போகிறோம் என்று சொல்லி Iraivanukku உச்சகட்டத்துல கொண்டு வச்சிடக்கூடாது. இன்னைக்கு மதங்கள் பல வந்திருக்குது, கடவுள் கொள்கை பல வந்திருக்குது. இதுக்கு காரணம் என்னன்னா, நிறைய அறிஞர் பெருமக்களுடைய இந்த புத்தகங்கள் பாத்தீங்கன்னா அவங்களுடைய எண்ணங்கள், அவங்களுடைய அந்த அறிவுரையெல்லாம் பாத்தீங்கன்னா, ஏன் வந்து அதிகமான கடவுள் கொள்கை வந்துச்சு, ஏன் நமக்குள்ள பிரிவினை வந்துச்சுன்னா, அவங்க சொல்ற ஒவ்வொரு கருத்தை பாத்தீங்கன்னா அதான் உண்மையா தெரியும். எல்லாரும் வந்து இறை தூதரை நம்பினார்கள், சில பேர் இறை தூதரை மறுத்தார்கள். யாரெல்லாம் இறை தூதர்களை நம்பினார்களோ அந்த நம்பிக்கை, இறை நம்பிக்கை எந்த அளவுக்கு இருந்தோ அந்த சமமான மெத்தட்ல இருந்துச்சு. யாரெல்லாம் இறை தூதர்களை, இறை வேதத்தை மறுத்தார்களோ அவர் உச்ச கட்டத்துல போய் அதை வந்து மறுத்தார்கள், அந்த இறை தூதரை நிராகரித்தார்கள். அப்படி உச்ச கட்டத்துல அவங்க போய் இறை தூதரை நிராகரிக்கும் போது, இறை வேதங்களை நிராகரிக்கும் போது, இறை தூதர்களையும் இறை வேதத்தையும் ஏற்றுக்கொண்டவர்கள் அவர்களுடைய மனசு வந்து ஒரு நிலைமைக்கு போகும்போது அவர்கள் இவருடைய நிலைமையை விட உச்சகட்டத்துக்கு இறை தூதர்களையும் இறை வேதத்தையும் கொண்டு வைக்கிறாங்க. எங்க இறை தூதர் தான் சிறந்தவர், எங்களுக்கு கிடைக்கப்பட்ட வேதம் தான் சிறந்தவர் என்று இந்த போட்டியிலத்தான், இந்த போராமையிலத்தான் இறைவனை மறந்துவிட்டு யாரெல்லாம் இறைவனை அறிமுகப்படுத்தினார்களோ, இறைவனை பற்றி சிந்தித்தார்களோ, இறைவனை பற்றி சொன்னார்களோ, அந்த மக்கள் மீது அதிகமான அபிப்பிராயம் கொண்டு அவர்களை இறைவனுடைய ஸ்டேஜ் கொண்டு வச்சதால்தான் இவர் பெரியவர் அவர் பெரியவர் என்று சொல்லி இந்த வேதங்களை வந்து பிரித்தார்கள், இந்த மக்களை பிரித்தார்கள் என்பது தெல்ல தெளிவா தெரியுது. அப்ப இறைவன் என்று வந்துட்டீங்கன்னா மனச வந்து தெளிவாக்கி அதை நினைச்சு நீங்க போனீங்கன்னா இறைவன் ஒருவன் என்று வரும். இந்த இறை தூதர்கள் இறைவனை அறிமுகப்படுத்தீர்களா உச்சகட்டமா புகழ்ந்தீர்கள் என்றால் அது எந்த நிலைமைக்கு கொண்டு விடும்னா இறைவனே சொல்றான் தவறான வழிக்கு கொண்டு விடும். அவர்களை கொண்டு நீங்கள் கடவுள் அளவுக்கு வச்சு பிறகு உங்களுடைய வருங்கால சந்ததிகள் அவர்களை கடவுளா ஆக்கி விடுவார்கள். இப்படித்தான் கடவுள் கொள்கை வந்தது என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலியமா நாம தெரிஞ்சுக்கலாம். அதுல அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொன்னதை வந்து நான் உங்களுக்கு ஞாபகம் பண்றேன். அகமதுங்கிற கித்தாபு, அகமதுங்கிற கித்தாபுல நமக்கு வந்து ஒன்னாவது வாலி ஒன்னாவது பக்கத்துல 171வது ஹதீஸ். அதே மாதிரி அகமதுல ஒன்னாவது புத்தகத்துல 192வது ஹதீஸ். இப்ப இந்த அகமது பின் ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அவங்க வந்து இமாம்ல கடைசியா இருந்தாலும் அவருடைய தொகுப்பை நம்ம பார்க்கும்போது இப்ப கூட தூத்திட்டு வர்றாங்க. இப்ப கூட இந்த கிதாபை தோத்துடுறாங்க. நான் ஒரு நாலு கிதாபு வச்சிருக்கேன். இப்போ வந்து ஆலிம் ஒரு குரூப் அப்படி வச்சு அவங்க இவங்க தலைமையில வந்து ஒவ்வொரு ஹதீஸா எடுத்துட்டு வர்றாங்க. அதுல வந்துதான் படிச்சு பார்த்தேன், அது சரியா இருக்கான்னு நீங்களும் வேணா திருத்தி பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன வார்த்தை யார் சொன்னது? இந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை பதிய வச்சது. என்ன சொல்றாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த குரானை தவிர, இந்த குரானை பிடித்து இந்த குரானை தவிர எந்த ஒன்றையும் என்னிடமிருந்து எழுதி கொள்ளாதீர்கள். நல்லா கவனிங்க. இந்த குரானை தவிர எந்த ஒன்றையும் என்னிடமிருந்து எழுதி கொள்ளாதீர்கள். தொகுப்பு அகமது தொகுப்பு 1வது பாகம் 171. இது முஸ்லீம்லயும் இருக்குது. ரெண்டாவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் மரணிக்கும் வரையில், மௌத்தாவர வரைக்கும் அவர்கள் இந்த ஹதீஸ், இந்த செய்தியில், ஹதீஸ் தான் செய்தி, இந்த செய்தியில் உறுதியாக இருந்தார்கள், தன்னுடைய நிலையை உறுதியாக கொண்டிருந்தார்கள் என்பதை அகமது தொகுப்பு 1 பக்கம் 192 சொல்லுது. ஆகவே அல்லாஹ்வுடைய தூதர் விஷயத்துல இன்னும் ஒண்ணு நீங்க தெரிஞ்சுக்கணும். இவங்க வந்து முஹம்மது நபி நம்ம நபி, நம்முடைய தூதரு, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றெல்லாம் நீங்க சொல்லலாம், சொல்றதுக்கு நமக்கு உரிமை உண்டு. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, நீ எந்த வகையில நீ என்ன அழைத்தாலும் சரி, ஆனா ஏதாவது ஒரு செய்தியை என் மீது நீ தவறாக சொன்னால், தவறாக உள்ளது, அது தவற வந்து ஒரு மாதிரி என்னை உல்டா கில்டா பண்ணி சொன்னாலும், அந்த தவறான செய்தி நான் சொல்லாத நீ சொன்னா, அது ஹதீஸ்ன்னு ஒரு கலையில நீ சொன்னாலும், இல்ல நான் தான் சொன்னேன்னு நீ சொன்னாலும், நல்லா தெரிஞ்சுக்க, நான் சொல்லாத உன்னை நான் சொன்னதாக யார் சொன்னாலும் அவர்கள் தன்னுடைய இருப்பிடத்தை நரகத்தில் வைத்துக் கொள்ளும் என்று ஃபத்வா கொடுத்திருக்காங்க. உலகத்துல நம்மளோட ஃபத்வாலே ரசூலுல்லாஹோட ஃபத்வா தான் முதல் நிக்குது. இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையை நாம சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். மார்க்கம் தெரிஞ்ச அறிஞ பெருமக்களும் உண்மையிலே சத்தியத்தை எடுத்து சொல்லக்கூடிய மக்களாக இருக்கணும். காரணம் என்னன்னா, இந்த மக்கள்லாம் வந்து குரானை படிக்காம, பெரும்பாலும் படிக்க மாட்டாங்க, ஓதுறாங்க. 99% குரானை ஓதுவாங்க. ஆனா 90% மக்களுக்கு அதனுடைய அர்த்தம் தெரியாது. இதான். அதே மாதிரி வேற கிதாபெல்லாம் படிப்பாங்க, அர்த்தம் தெரியாது. ஆனா அர்த்தத்தோட படிக்கக்கூடிய நல்ல அறிஞர் பெருமக்கள் சத்தியத்தை சொல்லியிருக்காங்க. அவங்க இதை சொன்னாங்க, அவங்க அதை சொன்னாங்க, அவங்க இந்த தலைப்புல இருக்காங்க, இந்த தலைப்புல இருக்கிற வார்த்தைகள் நமக்கு தேவையில்லை. சத்தியம் எங்கிருந்து வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள அவசியம் நமக்கு உண்டு. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், ஒரு கடித்த உதடு உள்ளவர், கரு நிலையில் உள்ளவர், அதாவது நம்ம இப்ப சொல்ற கருப்பு மனிதன், அந்த மாதிரி மனிதர்கிட்ட ஒரு செய்தி, என்னுடைய செய்தி வந்தா கூட அதை நீங்க நம்புங்க அப்படிங்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் நம்மளை பக்குவப்படுத்தியிருக்கிறாரோ அந்த பக்குவத்திலிருந்து நம்மளை வெளியே போகாம நம்மளை நாமளே பாதுகாத்துக்கணும். அந்த பாதுகாப்புக்கு உரிய கித்தாபு தான் அல் குர்ஆன். எந்த செய்தியா இருந்தாலும் இந்த குர்ஆன்ல உரைச்சி பாருங்க. இந்த குர்ஆனுக்கு ஒத்து போனா ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்படி நவந்துச்சுன்னா அதை தயவு செய்து நவத்தி விடுங்கள். அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவதற்கு அல்லாஹ் கொடுத்த வேதம் தான் அல் குர்ஆன். அல்லாஹ் கொடுத்த தூதர்கள் தான் முஹம்மது நபி. அதே மாதிரி அல்லாஹ் கொடுத்ததான் எல்லா வேதங்களும், அல்லாஹ் கொடுத்ததுதான், அல்லாஹ் சொன்னதான் எல்லா தூதரும். அப்ப எல்லா வேதங்களையும் எல்லா தூதர்களையும் இந்த கடைசி நாள், தி டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் நம்பக்கூடிய மக்களாக நாம் இருக்கணும் என்று எல்லா இறை தூதரும் ஆசைப்பட்டார்கள். அந்த ஆசைப்பட்டதுக்கு நம்மை ஆளாக்கி கொள்வோம் என்று கூறி நிறைவு வாயிலான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.